Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். தகப்பன் தன் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் எவனிடத்திலே அன்பு வைத்திருக்கிறாரோ அவனை சிட்சிக்கிறார். இந்த உலகத்தில் சிக்ஷை என்பது ஒரு பயிற்சி, ட்ரைனிங், தண்டனை அப்படி என்று பொருள். இப்போ இந்த உலகத்தில் ஒரு தகப்பன் தன் பிள்ளை நல்ல நிலையிலே வர வேண்டும், சிறந்தவனாய் இந்த சமூகத்திலே வர வேண்டும், உலகத்திலே சிறந்த மனிதனாய் வர வேண்டும் என்றால் அவனை அநேக பயிற்சிகளை கொடுத்து, அவனுக்கு சிறு சிறு தண்டனைகளை கொடுத்து அவனை பக்குவப்படுத்துகிறான். அவனை தண்டிப்பதற்காக அல்ல, இவையெல்லாம் தலை நிமிர்ந்து தன் மகன் வர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு. இப்படியே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் நேசிக்கிற பிள்ளைகளை அவர் நீ உலகத்திலே சாட்சியோடு கூட ஆசீர்வாதமாய் தேவனுக்கென்று நிற்க வேண்டும், நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று நோக்கத்தில் சிறிய தண்டனைகளை கொடுக்கும் பொழுது, சிட்சிக்கும் பொழுது, நாம் கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே. அவர் கடிந்து கொள்ளும் பொழுது சோர்ந்து போகாதே. கர்த்தரோடு கூட இணைந்திரு, தொடர்ந்து பற்றிக்கொள், அவரை இன்னும் இறுக பற்றி அவர் சொல்வதை கேட்டு அதன் வழியில் நட. கர்த்தர் உன்னை உயர்த்துவார். அவர் உன்னை துயர்த்தி ஆசீர்வதிப்பார். அவர் பெரிய ஸ்தானத்தில் உன்னை கொண்டு போய் வைப்பார். அவர் சொல்லியபடியே செய்வார். ஆமென்.